நமஸ்காரம். இன்னியோட proverb, never judge people by their past. People learn, people change, people move on. பியூட்டிஃபுல்ங்க. இந்த ப்ராவர்போட அர்த்தம் சொல்கிறதுக்கு முன்னாடி நேத்தி நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது. அத்தனை பேருக்கும் நமஸ்காரங்கள். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப அக்கறை எடுத்து நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் கூடி வாராகி பற்றி சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தா. ஸோ இந்த ப்ராவர்ப் அதுக்கு ரொம்ப கரெக்டாக ஆப்டாக வந்திருக்கு பாருங்க. ஸோ எல்லாருமே தவறுகள் பண்ணுறது, தெரியாமல் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சகஜம். இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஏன்னா நம்ம மனுஷர்கள்லாம் வந்து எரர் is human அப்படின்னு சொல்லுவா இல்லையா? ஸோ நம்ம எல்லா சின்ன விஷயத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து எல்லா விஷயங்களையும் தவறுதெல்லாம் பண்ணிடுவோம், தெரியாமல் அறியாமையில் பண்ணிடலாம். ஸோ பல பல காரணங்கள் இருக்கலாம். இந்த வாராகி நவராத்திரி எப்படி இதுக்கு ரிலேட்டட் அப்படின்னு கேட்டேன்னா, வாராகி வந்து எப்படின்னு கேட்டேன்னா ரொம்ப சாந்த ஸ்வரூபி நம்பர் ஒன். அதே மாதிரி சா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி உக்கிரகத்துலேயும் பயங்கரம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த உக்கிரமாக போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, அது ஆக்கக்கூடாது. இப்போ ஒரு குழந்தை ரொம்ப நல்ல சாந்தமாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம பாராட்டணும். அதை வந்து நம்ம வந்து அதை அப்படியே அந்த நேரத்திலேயே நம்ம நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லி அவளை அதை அந்த மாதிரி அதே நேரத்திலேயே நம்ம கடைபிடிக்கணும். அந்த குழந்தைய சும்மா நிறைய பேர் சீண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பா. அப்போ என்ன ஆகும், அந்த குழந்தை தன்னை தெரியாமல் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அது வெறுப்பில் கோவத்தில் ஏதோ ஒன்று பேசும், பண்ணும், எரி தூக்கி போடும், என்னமோ பண்ணும். ஸோ அந்த மாதிரி நம்ம தான் பண்ணுறோம், நம்ம தான் அது காரணம். அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய வாராகி, சரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய வாராகி அப்படின்னா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம உடம்புல ஏழு முக்கியமாக நிறைய சக்ராஸ் இருக்குது. மினி சக்ராஸ், மேஜர் சக்ராஸ் சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் நம்ம ஏழு சக்கரா தான் முக்கியமாக நம்ம பேசுகிறோம். அந்த ஏழு சக்கரால பார்த்தேன்னா இந்த வாராகி வந்து மூணு இடத்துல உட்காந்துட்டு இருக்கா. மூணு இடத்துல இல்லை, ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்த ரெண்டையும் தன்னோட கண்ட்ரோலை வச்சுக்கிறான். எந்த இடம் அப்படின்னு கேட்டேன்னா ரூட் சக்கரா. ரூட் சக்கரா தான் ரூட் சக்கரான்னு என்னன்னு கேட்டேன்னா அந்த இடத்துலலாம் எப்படின்னு கேட்டேன்னா ஒரு storage of power, power station வந்து அங்கே தான் இருக்குது. எல்லா பஞ்சபூதங்களோட பவர்ஸ் எல்லாம் அந்த மூலாதார சக்கரால தான் இருக்கு, ரூட் சக்கரா. ஸோ அந்த சக்கராலேருந்து இந்த ரெண்டு சக்கராவையும் சுவாதிஷ்டானாமும் அதே சமயத்தை மணிப்பூரா சக்கரத்தை ரெண்டுத்தையும் அவ பார்த்துட்டே இருக்கா. அதை அப்பப்போ இந்த மணிப்பூரா சக்கரால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, சில பேருக்கு வந்து இப்போ நிறைய நம்ம என்னெல்லாமோ வாட்ஸ்அப்பில் டிவி நியூஸ்லலாம் கேட்குறோமே, என்னெல்லாமோ, அதாவது நம்மளை மீறி சில சின்ன பசங்க என்னமோ தெரியாமல் என்னெல்லாமோ தப்பு தவறுகள்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு தப்பு தவறுகள்லாம் பண்ணுறாளே. ஸோ அந்த மணிப்பூரா சக்கரா ஒழுங்காக வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் முடிவுகள், வேண்டாத வேண்டாத எண்ணங்கள் இதெல்லாம் ஜாஸ்தி அங்கே தான் வரும். ஸோ இவ என்ன பண்ணுறா அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய வாராகி என்ன பண்ணுறா அப்படின்னா அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறா. அப்போ அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறா அப்படின்னா நம்ம அவளும் அவளுக்கு மதிக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய வாராகி நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு நம்மளும் சில நேரங்களில் எல்லா விஷயத்துலையும் பயபக்தியோடு இருக்கணும், பயபக்தியோடு இருக்கணும். அப்போ எல்லாமே நான் எல்லா ப்ராபப்ளி சொல்கிற மாதிரி கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். கண்டிப்பாக அவளுக்கு நம்ம ஆராதிச்சோம் அப்படின்னா வாராகி நமஸ்காரம் அப்படின்னு நீங்கள் ஒரு செகண்ட் ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் நீங்கள் சொன்னேன்னா she will be very happy. Definitely she will take care of you ten times. நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலே உங்களை காப்பாற்றுவோம். இந்த நெகட்டிவ்ஸ்லாம், இந்த எண்ணங்கள்லாம் வராமல், செயல்கள்லாம் பண்ணாமல், நெகட்டிவ் ஆட்கள் வராமல், இதெல்லாம் கூட அவள் காவல் காப்பாள். உங்ககிட்ட யாரும் வந்து விளையாட முடியாது. நீங்கள் அவளை ஆராதிச்சேள் அப்படின்னா யாரும் உங்ககிட்ட நெருங்க முடியாது. அப்படியே வந்தாலும் பேசினாலும் அப்படியே ஓடி போயிடுவா. இதெல்லாம் ரொம்ப உண்மைங்க. ஸோ இந்த வாராகி நவராத்திரியை வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் லலிதா சகஸ்ரநாமம் கண்டிப்பாக படிங்கோ, ஒரு வாட்டியாவது படிங்கோ. உங்களோட சின்ன கான்ட்ரிபியூஷன் எப்படி வந்து அணில் வந்து ஒரு குட்டி குட்டி கல் வச்சு ஒரு பிரிட்ஜு அணை கட்டித்தோ, அதே மாதிரி நம்மளால முடிஞ்சது கண்டிப்பாக அத்தனை அளவு பர்சன்டேஜ் நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோ percentage your house is clean and your chakras is clean, நீங்கள் க்ளீன். இது சக்ராஸில். பஞ்சபூதத்தில் பார்த்தேன்னா வாராகி வந்து பூமி, பூமிக்கு ஈக்குவல் அந்த பூமி காட். ஸோ ஒவ்வொரு பூதங்களுக்கும் பார்த்தேன்னா ஒரு ஒரு கடவுள் இருப்பாள். அதனால தான் இவாளுக்கு நைவேத்தியங்கள்லாம் நீங்கள் பார்த்தேன்னா கூட சக்கரவள்ளி கிழங்கு அந்த மாதிரி அந்த பூமியில் புதைக்கக்கூடிய இருக்கக்கூடிய கிழங்குகள்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணான்னா ரொம்ப பிடிக்கும் வாராகிக்கு அப்படின்னு சொல்லுவாள். ஸோ பூமி காட். ஸோ நம்ம நம்ம நடக்கிறோம், செடிகள் எல்லாமே பூமி தான் பிரதானம் இல்லையா? ஸோ நம்ம நடக்கிறோம் எல்லாமே பூமி தான் நமக்கு மெயின். ஸோ அந்த கடவுள் பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய பூமாதேவி வாராகி அண்ட் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய சக்ராசு. ஸோ நம்மளால் எளி எளிதமே எளிமையாக நீங்கள் இப்போ வீட்டில் வந்து சில பேர் வந்து வாராகி வைக்கலாமா, பூஜை பண்ணலாமா அப்படிலாம் கேட்டால் இந்த விதா விதண்டாவாதமே வேண்டாங்க. அண்ட் இதில் வந்து என்னென்னு கேட்டேன்னா இந்த மூணு சக்கராவையும் அவள் வந்து பாதுகாக்கிறான். இந்த பாதுகாக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன்னா நல்ல எண்ணங்கள் வரும், சந்தோஷம் வரும். சந்தோஷம் மட்டும் இல்லாமல் நமக்கு நமக்கு நல்ல இந்த சக்கராலெல்லாம் பார்த்தோன்னா பேச்சு திறமை, அதுக்கப்புறம் வந்து ஆளும் திறமை, அதாவது ஒரு லீடர்ஷிப்பு லீடர்ஷிப் இப்போ நீங்கள் இந்த வாராகியோட இந்த புராணங்கள்ல இந்த கதைகள்ல எல்லாம் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, அவள் படைத்தலைவி அப்படிம்பா. ஸோ அந்த படைத்தலைவி அப்படின்னா அப்போ எல்லா குவாலிட்டிஸும் அவகிட்ட இருக்கணும் இல்லை, எல்லாரையும் காப்பாற்றணும், அப்புறம் எல்லாருக்கும் அவகாசம் கொடுக்கணும், அவள் என்ன சொல்ல வரா அப்படிங்கிறத அவளுக்கு இந்த ஃப்ரீடம் கொடுக்கணும். அதே சமயத்தில் நான் சொல்கிற பேச்சு இவாள்லாம் கேட்கணும் அப்படிங்கிறதும் இருக்கணும். ஸோ லீடர்ஷிப் அப்படிங்கிறது வந்து எல்லாம் கம் காம்பினேஷனோடு இருக்கணும். எல்லா காம்பினேஷனோட இருந்தால் தான் அந்த லீடர்ஷிப்பு நீடிக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி சில லீடர்ஷிப்லலாம் பார்த்தேன்னா ஒரு சில பேர் வந்து கட்டுப்படுவா, நம்ம லீடர் சொல்லிட்டா அப்படின்னு கட்டுப்படுவா. சில பேர் கட்டுப்படலைன்னு வச்சுக்கோங்க. கட்டுப்படலை அப்படின்னா they are the losers. So அதனால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு வாராகி இருக்கா, அவள் நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவோம். அதை அடுத்த வாளுக்கு புரிய வைப்போம். அதுதான் அங்கே அண்டர்லைன் பாயிண்ட். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், வாராகி வந்து அடுத்த வாளை புரிய வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் அவள் she will take the role. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ நம்மளே சண்டை போட்டு நம்மளே இது மூதரிக்கிறத விட நம்ம அந்த அவ உங்களோட பேச்சை வந்து கட்டுப்படலையோ உங்கள் பேச்சை அவ மீறினாலோ அப்படின்னு வச்சுக்கோங்க, you just walk out. அப்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வாராகி will take the role. நீ எப்படி அவளை அப்படி சொல்லலாம், நீ பண்ணினது தப்பு அப்படின்னு சொல்லி அவள் she will make them understand and fall at the feet. ஃபீட்டில் விழணும்னு கூட சொல்ல மாட்டேன், at least they will realise, they will shed a tear of tears விடுவா, கண்டிப்பாக விடுவா. ஏன்னா வாராகி வந்து அந்த லீடர்ஷிப் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் கண்டிப்பாக அத்தனை பேர்கிட்டையும் வாராகி இருக்கா, அதில் சந்தேகமே இல்லை. இல்லைன்னா அவளுக்கு அந்த லீடர்ஷிப் வர முடியாது. நீங்கள் நிறைய பேரை நீங்கள் கேட்டு பாருங்களேன், நீங்கள் கொஞ்சம் கூட உட்காந்து யோஜனை பண்ணி பாருங்க, எல்லாம் படிச்சிருப்பா, எல்லாம் இருக்கும், பேக்கப் இருக்கும், பைசா இருக்கும், எல்லாம் இருக்கும், but they don't have the quality of leadership. அவளுக்கு அந்த ஒரு ஒரு தைரியம் வராது. இப்போ இந்த தைரியம் வரணுமானா கண்டிப்பாக அவாக்குள்ள அந்த வாராகி கண்டிப்பாக இருக்கா. இது ரொம்ப உண்மைங்க. நீங்கள் நல்லா நீங்கள் எக்ஸசைஸ் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் கூட பண்ணி பாருங்க. அவளை அந்த மாதிரி லீடர்ஷிப்பை வந்து அவள் சொன்ன வார்த்தைகளை கேட்காமையோ இல்லைன்னா அவள் வந்து அவமரியாதை பண்ணினாலோ they are the losers. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த லீடர்ஸாக இருக்கக்கூடியவ வந்து just you have to walk out, ஈஸ்வரோ ரட்சது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துடணும். அப்போதான் உள்ள இருக்கக்கூடிய கடவுள் வாராகி she will take the role. So இந்த வாராகி நவராத்திரியை சும்மா சாதாரணமாக நினச்சிக்காதீங்கோ. அவ்வளோ வரப்பிரசாதி, கேட்கும் வரம் கொடுக்கக்கூடியவள். அவ்வளோ எளிமையா, நீங்கள் ஒன்றும் வேண்டாம், வெறும் பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அம்மா நீ வா எங்காத்துக்கு வா அப்படின்னு நீங்கள் ரொம்ப சாதாரணமாக கூப்பிட்டோன்னா ஓடி வந்துடுவோம். அவளுக்கு அவ அந்த ஒரு ஆத்மாத்மா கூப்பிடணும் தான் எதிர்பார்க்குறாளே வழிய, நீங்கள் நெல்ல ஜிஆர்பி நெய்யை விட்டு சக்கரை பொங்கல் பண்ணணும், முந்திரி பருப்புலாம் நல்லா அப்படியே பார்க்குற மாதிரி அப்படிலாம் ஆ அதெல்லாம் எதிரே பார்க்கல. சக்கரை வள்ளி கிழங்கு கூட வெந்து வச்சா கூட போதும். நீங்கள் அதில் உப்போ வெல்லமோ ஒன்றும் போட வேண்டாம், வெறும் சக்கரை வள்ளி கிழங்கு கூட அந்த மாதிரி வச்சா கூட அவள் பிரீத்தி அவ்வளோ ஆசையாக இருப்பாள். அண்டு நீங்கள் நீங்கள் அதாவது எல்லாமே ஒரு மதர். இப்போ எப்படி ஒரு அம்மா வந்து அன்கண்டிஷ்னல் லவ், நம்மளோட லிவிங் மதர்ஸ் அத்தனை பேரும் எவ்வளோ அன்கண்டிஷ்னல் லவ்வாக இருக்கா, அதே மாதிரி தான் அந்த வாராகியும். ஸோ அதனால் கண்டிப்பாக வாராகி நவராத்திரியை மட்டும் தவற விட்டுறாதீங்கோ. நான் லலிதா சஹஸ்ரநாமம் அந்த போன வாட்டி லிங்க்கும் அமைச்சிருந்தேன் இல்லையா, நேத்தி அமைச்சிருந்தேன் இல்லையா, தயவு செய்து எவ்வளோ பேருக்கு முடியுமோ அத்தனை பேரும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி அவாவாளுக்கு தெரிஞ்ச கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கோ. கண்டிப்பாக அத்தனை பேர்கிட்டையும் வாராகி வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் அவள் அப்படியே சுபிக்ஷமா அவளுக்கு என்ன வேணுமோ அது அப்படியே அவள் வந்து தந்தேன் வரத்தை அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் சந்தோஷமா வச்சு, அப்போ நீங்க சந்தோஷமா இருந்தானா உங்க வீடு சந்தோஷமா இருக்கும், உங்க வீடு சந்தோஷமா இருந்தானா உங்க தெரு சந்தோஷமா இருக்கும். அது கொஞ்சம் அப்படி ப்ராபபிலிட்டி யோஜனை பண்ணி தான் பாருங்களேன். இப்படி எவ்வளோ அப்போ அப்போ சண்டையே வராது, பூசலே வராது, அன்பிளசன்னஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பார்த்தேடா. ஸோ அதனால வாராகி ஆராதிக்கும்போ மனசு கண்டிப்பா அத்தனை பேர்கிட்டயும் இருக்காங்க, அத்தனை பேர்கிட்டயும் இருக்கா. ஜஸ்ட் நீங்கள் வந்து அந்த எலிமெண்ட் நான் சொன்னேன் இல்லையா, பூமாதேவி எர்த் எலிமெண்ட்டோட சம்மதிச்சிருக்கான்னு. ஸோ ஒவ்வொரு வாட்டி எர்த்தை நீங்கள் பார்க்கும்போது அம்மா வாராகி நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுங்க, வாராகி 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 நமஸ்காரம் சொல்லுங்க. சக்கராசில் வந்து இந்த மூணு சக்கராவை அவள் வாசம் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அந்த சக்கராஸை நம்ம வந்து நமஸ்காரிங்கோ. அப்போது அந்த மூணு சக்கரா க்ளீனாக இருந்தால் அடுத்த நாலு சக்கரா க்ளீன். பைப்லைன் நீட்டாக இருந்ததுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஃப்ளோ வரும் இல்லையா. ஸோ அதனால் இந்த மெசேஜை நீங்கள் வந்து கண்டிப்பாக விரும்பினேள் அப்படின்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணு பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. வாராகி நவராத்திரியை தவற விட்டுறாதீங்கோ. கண்டிப்பாக அத்தனை பேரும் சாதிக்க பிறந்திருக்கோம். Thank you. நமஸ்காரங்கள்.